சில குட்டீஸ், இப்போ ரெட் டியூலிப் பத்து ஆர்டர் கொடுக்குறீங்க, இருபது ஆர்டர் கொடுக்குறீங்க, பதினஞ்சு ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா, சிஸ்டர் குவாலிட்டி எப்படி சிஸ்டர், ஒரு பல்பு சின்னது ஒரு பல்பு பெருசு அப்படி வருமானு கேட்குறீங்களா? கிடையாது. நம்மளோட அப்ரூட் பண்ணும்போது மொத்தமாக நம்மளுக்கு வர்ற பல்ப்ஸில் இந்த மாதிரி பேபிஸோடு இருந்தாலும் அப்படியே தான் தர்றோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பதினஞ்சு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. பதினஞ்சு ஆர்டர் கொடுத்த இடத்துல இது எல்லாமே இதுதான். அதுக்காக வந்து நம்மளோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அந்த பேபிஸோடு இருக்குது அப்படின்றதுக்காக கம்மி ப்ரைஸு, அதிக ப்ரைஸு, பேபிஸ் எல்லாமே இருக்கா அதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி ரெட் மாஸ்டர் சூப்பர் வெரைட்டி. இது வந்து ஆக்சுவலி நான் மூணே மூணு தான் சேல் போட்டிருந்தேன். பட் இது நம்மக்கிட்ட வந்து இருபது புக் பண்ணியிருக்கீங்க தங்கங்கள். ரெட் மாஸ்டர் சோல்ட் அவுட். அடுத்து இது பார்த்திங்கன்னா ப்ளாய் ப்ரே. ப்ளாய் ப்ரேல அங்கே பாருங்கள் எப்படி ரெட்டை பல்பாக இருக்குன்னு சொல்லி. இது இதில் பார்த்திங்கன்னா மொட்டை வந்துச்சு. ப்ளாய் ப்ரேயுமே குட்டி பல்பாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி வீடியோவும் பார்த்துருப்பீங்க. இது நம்மளோட லெமன் குவாட்ஸு சுட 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 அப்ரூட் பண்ணி அப்படியே கொடுக்குறோம். ஃபைவ் பல்ப்ஸ் காம்போ போட்டிருந்தோம், சிங்கிள் வெரைட்டி காம்போ. அதில் தங்கங்கள் இப்போ புக் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பேக்கிங் தான் எடுத்து.